ஐயோ கடவுளே, இந்த புயலிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். நான் இனிமேல் எதுவும் செய்ய முடியாது.
அச்சமில்லாமல் இருங்கள், நான் இங்கு இருக்கிறேன். அச்சமில்லாமல் இருங்கள், நான் இங்கு இருக்கிறேன்.
கடவுள்
ஐயா, நீங்கள் கடவுள்.
நன்றி.
நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள்.
நன்றி.
அநியாயம் நிறைந்த உலகில் அமைதியும் அன்பும் மட்டுமே நம்மை வழிநடத்தும்.
உங்களுக்கு சொல்லுகிறேனே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேனே, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். உன்னை ஒரு கன்னத்தில் அறைகிறவனுக்கு மறு கன்னத்தையும் கொடு. இயேசு சொன்னாரே, இயேசு சொன்னாரே, உன் அங்கியை எடுத்துக் கொள்கிறவனுக்கு உன் வஸ்திரத்தையும் எடுத்துக்கொள்ள தடை பண்ணாதே. நீ தடை பண்ணாதே. இயேசு சொன்னாரே, இயேசு சொன்னாரே...ஓ. உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு. உன்னுடையதை எடுத்துக் கொள்ளுகிறவனிடத்தில் அதை திரும்பக் கேளாதே. இயேசு சொன்னாரே...ஓ. இயேசு சொன்னாரே...ஓ. இயேசு சொன்னாரே...ஓ. உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் பாவிகளும் தங்களை சிநேகிக்கிறவர்களை சிநேகிக்கிறார்களே. இயேசு சொன்னாரே...ஓ. இயேசு சொன்னாரே.